ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நட்டு வச்ச மிளகா செடியெல்லாம் காய் நிறைய பிடிச்சிருச்சுங்க. இன்றைக்கி பாருங்கள், பழுத்த மிளகா வந்து நிறைய பழுப்பு மிளகா வந்துருச்சு. நம்ம இவ்வளோ நாளாக பச்சை மிளகாயே இருந்துச்சு, எப்படா பழுக்கும், நம்ம வீட்டுக்கு வந்து கொண்டு போய் பறித்து காய வச்சு வச்சுக்கிட்டா வர மிளகா ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நிறைய பழுத்துருச்சுங்க. இதை பாருங்கள், நான் பக்கெட் வச்சு எல்லாம் பறிச்சிட்ருக்கிறேன். பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். இது என்ன தான் பறித்தாலும் பார்த்தீங்கன்னா வானம் வந்து நம்மளுக்கு வந்து வெயில் வந்தால் தாங்க நல்லா ஒரு 10 நாளைக்கு காய வைக்க முடியும். இப்போ வந்து கரெக்டாக இந்த சீசன் கரெக்டாக மிளகா வந்து பழுக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. இதனால நிறைய மிளகா வந்து பழுத்து கீழேயே கொட்டி போச்சுங்க. இது வந்து கொண்டு போய் பறித்து கொண்டு போய் காய வைக்கிற வழி இல்லைங்க. நம்ம விவசாயத்துக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒன்று மழை இல்லாமல் தண்ணி இல்லாமல் காயும் இல்லைன்ட்டு அதிகமாக மழை பெஞ்சு எல்லாமே அப்படியே அழுகி போகும். இதுதான் நடக்குது வருஷம் வருஷம். வருஷம் வருஷம் இந்த கள்ளிப்பூச்சி தொல்லை அதிகமாகி காயும் பிடிக்காமல் இருந்துச்சு. ஆனால் இந்த வருஷம் ஏதோ அதிலிருந்து பிரச்சனை இல்லைங்க. 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சைடு குச்சிக்காட்டிலேருந்து முதல்ல வந்த அந்த கள்ளிப்பூச்சி பார்த்தீங்கன்னா எல்லா வகையான காய்கறி செடி நம்ம எல்லா பார்த்தீங்கன்னா வகையான பழ வகைகள் செடி எல்லாத்துலேயுமே இந்த கள்ளிப்பூச்சி விழுந்து எதுவுமே பறிக்கிறதுக்கு இல்லாமல் காய் பிடிக்கிறதுக்கு இல்லாமல் அந்த கள்ளிப்பூச்சிக்கு மருந்து அடித்தாலும் கேட்கறது இல்லைங்க. அந்த மாதிரி நிறைய தொந்தரவு பண்ணுச்சு. ஆனால் இந்த வருஷம் ஏதோ அந்த பூச்சி கட்டுப்பாடாக இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய மிளகா பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த வருஷனால நம்ம வந்து நிறைய பறித்து காய வைக்க முடியுமா அப்படிங்கிறதான் தெரியல. ஏன்னா வெயிலே இல்லை, மழை பெஞ்சிட்டே இருக்குது. வானக்கறிக்கிட்டு இருந்தாலே இதை பறித்து கொண்டு போய் வச்சுருந்தா எல்லாம் இத்து போயிடுதுங்க. இதில் 4 வகையான மிளகா இருக்குதுங்க. குண்டு மிளகா, நல்லா நீள மிளகா, பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மிளகா அப்படின்னு 4-5 வகையை இந்த நாற்று நட்டுருந்தேன். எல்லாமே காய் பிடிச்சிருக்கு. ஆனால் அந்த குண்டு மிளகா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காய் தான் பிடிச்சிருக்கு, பெருசாக காய் பிடிக்க மாட்டேங்குது. இந்த நீள மிளகா பார்த்தீங்கன்னா நம்ம சந்தையில் வாங்கிட்டு வந்து நட்டோம் இல்லைங்களா, அந்த நாற்று நிறைய நல்லா கொத்து கொத்தாக காய் பிடிச்சிருக்குங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. ஓரளவுக்கு இந்த வருஷம் காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிடிச்சிருக்கு. வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா தேவைக்கு அதிகமாகவே இருக்கும், விற்பனை செய்கிற கூட ஆகும், நம்ம சொந்த பந்தத்துக்கெலாம் கொடுக்குற கூட ஆகுங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு செலவுக்கு ஆகிறதே எவ்வளோ ஆகுதுன்னு தெரியல. ஆனால் வருஷ வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்லைங்க, காய் நல்லா இருக்குது. இந்த மாதிரி மஞ்சக்காட்டில் ஓரத்தில் பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வரப்போகிற நட்டு வைக்கும்போது நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு வந்து வருஷத்துக்கு உண்டான காய்கறியும் நம்ம இந்த மாதிரி அறுவடை செஞ்சுக்கலாம். நம்ம ஊர் சைடு பார்த்திங்கன்னா மஞ்சக்காட்டில் தான் இந்த மாதிரி எல்லாமே நடவு செய்வோம். பாருங்கன்னா பச்சை மிளகா வந்து நிறைய இருக்குது. எல்லாம் பழுக்க பழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை செஞ்சுக்கலாங்க. எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. பாருங்கள், நிறைய செடி இருந்துச்சு. எல்லாத்தையும் காய் பழுத்த காய் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்து வீட்டில் கொட்டி வச்சாச்சுங்க. இன்றைக்கி காய வச்சு ரெடி பண்ணால் நம்ம வரமிளகா தூள் அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள், வரமிளகாய் தூள் எல்லாத்துக்குமே நமக்கு தேவைக்கு ஆயிருங்க. இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.